பொதுக் காலம் 18ம் ஞாயிறு. தவறான அணுகுமுறை. கடந்த வாரங்களில் நாம் பார்க்கின்றோம், இயேசு தம் சீடர்களை இருவர் இருவராக போதிப்பதற்கு அனுப்புகின்றார். அதற்கு பிற்பாடு அவர்கள் வந்து தாங்கள் செய்தவை போதித்தவை பற்றி இயேசுவிடம் சொல்கிறார்கள். இயேசு அவர்களை ஓய்வெடுக்க அனுப்புகின்றார். அப்படி அனுப்பும் பொழுது கடல் தாண்டி அவர்கள் செல்கிறார்கள், இயேசுவும் செல்கிறார். ஆனால் மக்கள் கூட்டம் என்ன செய்கின்றது? இயேசுவை காண வேண்டும், இயேசுவை போதிப்பதை கேட்க வேண்டும் என்பதற்காக அவர் கடல் தாண்டி செல்வதற்கு முன்பாக ஓட்டமும் நடையுமாக அந்த இடம் போய் சேர்ந்து விடுகின்றார்கள். இயேசுவும் இவர்கள் ஆசையோடு வருவதை பார்த்துவிட்டு இரண்டு காரியங்கள் அந்த மக்களுக்கு செய்கின்றார். ஒன்று, நீண்ட நேரம் இறை வார்த்தையை போதிக்கின்றார். இரண்டாவது, அவர்கள் பசியோடு இருந்ததைக் கண்டு அவர்களுக்கு உணவும் வழங்குகின்றார். இதைத்தான் சென்ற வாரம் பார்த்தோம். இப்படி இவர்கள் பாசத்தோடு இயேசுவை அணுகியதால், ஆர்வத்தோடு இயேசுவை அணுகியதால் அவர்களுக்கு இரண்டு நற்பலன்கள் கிடைத்தன. என்னென்ன? ஒன்று, இறைவார்த்தை கிடைத்தது இயேசுவின் வாயிலிருந்து. இரண்டு, இயேசுவின் கையிலிருந்து அப்பங்கள் கிடைத்தது. ஆக இயேசுவை பாசத்தோடு அணுகினால் இந்த இரண்டும் நன்றாக கிடைத்தது என்பதை மக்கள் அறிந்து கொண்டார்கள். இந்த நிலை இப்படி இருக்கும் பொழுது அந்த புதுமையை முடித்துவிட்டு இயேசு அந்த இடம் தாண்டி வேறு இடத்திற்கு செல்கின்றார். அதை பார்த்த மக்கள் மீண்டும் கூட்டமாக இயேசுவை அணுகிச் செல்கின்றார்கள். அணுகிச் சென்று, நீர் எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த மக்களிடம் இயேசு பாசத்தோடோ நேசத்தோடோ பேசவில்லை. அதற்கு மாறான வார்த்தைகளை அவர் உபயோகிக்கின்றார். அதைத்தான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். அப்படி ஏன் இயேசுவை தேடிச் சென்ற மக்களை முதலில் பாசத்தோடும் நேசத்தோடும் இயேசு நினைத்து பார்த்து அவர்களுக்கு இறைவார்த்தையும் கொடுத்து உணவும் கொடுத்தார். ஆனால் இன்று அவர்களை அணுக விடமாட்டேன் என்று சொல்கின்றார். அவர்களோடு பாசத்தோடும் பேசவில்லை. ஏன் இந்த வேறுபாடு இயேசுவிடம் நடந்தது? அதற்கு காரணம், இன்றைய நற்செய்தியின்படி அவர்கள் அணுகிய விதமும் தவறு, இயேசுவை அணுகிய நோக்கமும் தவறு என்பதால் தான். அப்படி என்ன நோக்கமும் அணுகிய விதமும் தவறாக இருந்தது? அதைத்தான் இன்று நாம் தியானிக்கப் போகின்றோம். வாருங்கள்.
முதலாவதாக, இயேசுவை அணுகிய போது என்ன தவறை மக்கள் செய்தார்கள், அணுகிய விதத்தில் அவர்கள் என்ன தவறு செய்தார்கள் என்பதை தியானிப்போம். இரண்டு வகையான தவறுகளை அவர்கள் செய்தார்கள். முதல் தவறு, இயேசுவை அவர்கள் ஏன் காணச் சென்றார்கள் என்ற ஒரு கேள்வியை நாம் எழுப்பி பார்ப்போம். இயேசுவை அவர்கள் ஏன் காணச் சென்றார்கள், காரணம் என்ன? நமக்கு ஒருவரை மிகவும் பிடித்திருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். என்ன செய்வோம்? அவர்கள் எங்கு இருக்கிறார்களோ அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கே சென்று அவர்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அது மட்டுமல்ல, அவர்களோடு நீண்ட நேரம் அமர்ந்து உரையாடவும் ஆசைப்படுவோம். இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு வாடிக்கையான உண்மைதான். அப்படித்தான் மக்களுக்கும் இயேசுவை மிகவும் பிடித்து போய்விட்டது. ஏனென்று கேட்டால், அவரை பற்றி எல்லாரும் சொல்வதை கேள்விப்பட்டார்கள், அவர் செய்யக்கூடிய புதுமைகளை எல்லாம் பார்த்தார்கள். அவர் இந்த அளவிற்கு நல்ல மனிதராக இறைவாக்கினராக திகழ்கிறாரே என்று இயேசுவை மிகவும் பிடித்து போனதால் தான் இயேசு கடல் தாண்டி படகில் சென்று கொண்டிருக்கும் பொழுதே அதற்கு முன்பாகவே ஓட்டமும் நடையுமாக சென்று இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக அமர்ந்து அவரை பார்ப்பதற்காக பாலை நிலத்தில் அமர்ந்து கொண்டார்கள். இது பாசத்தின் வெளிப்பாடாக இருந்தது. ஆனால் இன்றைய தினம் பாருங்களேன், இயேசுவை மக்கள் இரண்டாவது முறையாக அவர் அந்த இடம் விட்டு நகர்ந்த பொழுது அணுகிய விதம் என்ன காரணத்திற்காக இருந்தது? பாசத்தினால் மக்கள் இரண்டாம் முறையாக அவரை அணுகினார்களா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் அதுதான் இல்லை. அவர்கள் அற்ப காரியத்திற்காக இயேசுவை அணுகினார்கள். இது தவறான அணுகுமுறை. அது என்ன அற்ப காரியம் என்று கேட்டால், இயேசுவே சொல்கின்றார், நீங்கள் என்னை தேடி வந்திருக்கிறீர்கள் அல்லவா? ஏன் தேடி வந்தீர்கள் தெரியுமா? நீங்கள் புதுமைகளை அருளடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடி வந்தீர்கள் என்று இயேசு வெளிப்படையாக அவர்கள் ஏன் தேடி வந்தார்கள் என்பதை சொல்லிவிட்டார். முதல் முறையாக இயேசுவை தேடி வந்தது அவர்கள் அற்ப காரியத்திற்காக தேடி வரவில்லை, பாசத்தினால் தேடி வந்தார்கள், கடல் தாண்டி வந்தார்கள். ஆனால் இப்பொழுது இயேசு கடல் தாண்டி பாலை நிலத்தை விட்டு வெளியே சென்ற பிற்பாடு மீண்டும் அவரை தேடி வந்தது அற்ப காரியத்திற்காக தேடி வந்தார்கள். அதனால் தான் இயேசு கிறிஸ்து தெளிவாக சொன்னார், உங்கள் அணுகுமுறை தவறு, பாசத்தினால் நீங்கள் என்னை தேடி வரவில்லை, அப்பத்திற்காக அற்ப காரியத்திற்காக நீங்கள் என்னை தேடி வந்தீர்கள், ஆகவே உங்களுக்கு நான் உணவளிக்க மாட்டேன் என்பதை மறைமுகமாக சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கைக்கு வருவோமே. நாம் இயேசுவை காணப்போவது ஆலயத்திற்கு சென்றாலும் சரி, அல்லது வேறு எங்காவது இயேசுவை காண வேண்டும் என்று செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோமே.
அற்ப காரியத்திற்காக காண செல்கின்றோமா? அது என்ன அற்ப காரியங்கள் என்று சொன்னால், சில பேருக்கு போட்டோமேனியா என்று சொல்வார்கள். ஆலயத்திற்கு சென்று அங்கு போட்டோ பிடிப்பதற்காக மட்டுமே அவர்கள் ஆலயத்திற்கு செல்வார்கள். இது ஒரு அற்ப காரியம். சில பேருக்கு கோயிலுக்கு சென்று வேடிக்கை பார்ப்பது மிகவும் பிடிக்கும். ஆகவே வேடிக்கை பார்ப்பதற்காக இயேசுவை காண்கிறேன் என்ற பெயரில் செல்வார்கள். சில பேருக்கு திருவிழா வந்துவிட்டால் மிகவும் குஷியாக போகும். நான் கோயிலுக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு, திருப்பலிக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கு சென்று ஆலயத்தில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அலங்காரங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். இதுவும் ஒரு அற்ப காரியம். அது மட்டுமல்ல, சில பேருக்கு திருவிழா வந்துவிட்டால் புத்தாடையெல்லாம் எடுப்பார்கள் அல்லது ஏதாவது அணிகலன்கள் எல்லாம் செய்திருப்பார்கள். அதை போட்டுக்கொண்டு எல்லோரும் பார்க்க வேண்டும் என்பதற்காக பூசைக்கு ஜிகு ஜிகு என்று செல்வார்கள். இதுவும் ஒரு அற்ப காரியம்தான். சில பேருக்கு அங்கு கொடுக்கப்படுகின்ற அன்னதானத்தை வாங்கி உண்பதற்காக செல்வார்கள். இதுவும் ஒரு அற்ப காரியம்தான். சில பேருக்கு புது கோயில் ஒன்று கட்டியிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, அங்கு சென்று இயேசுவை கண்டு ஜெபம் செய்கிறார்களா என்றால் இல்லை. அங்கு என்னென்ன வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை பற்றி அவர்கள் கண் திறந்து வாய் திறந்து ஆச்சரியப்பட்டு பார்ப்பதே அவர்கள் வேலையாக இருக்கும். சில பேர் இத்தனை கோடி போட்டு இந்த கோவிலை கட்டியிருக்கிறார்களாம், 50 கோடி போட்டு இந்த கோவிலை கட்டியிருக்கிறார்களாம், வாருங்கள் சென்று பார்ப்போம் என்று சொல்லி அந்த ஆலயத்திற்கு சென்று அவர்கள் ஜெபிப்பார்களா என்று கேட்டால் இல்லை. 50 கோடிக்கு இந்த ஆலயத்தில் என்னென்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் அற்ப காரியங்களுக்காக இயேசு கிறிஸ்துவையும் அவரது ஆலயத்தையும் அணுகும் விதம். இப்படி சென்றால் இயேசு கிறிஸ்து நம்மிடம் பேசுவாரா? பேச மாட்டார் என்பதுதான் உறுதி. ஆகவே அன்பார்ந்தவர்களே, அற்ப காரியத்திற்காக இயேசுவையோ அல்லது அவரது ஆலயத்தையோ நாடி செல்ல வேண்டாம். அது தவறான அணுகுமுறை. அப்படி அணுகினார் இயேசு நமது காரியங்களுக்கு பலன் தர மாட்டார். இதே கேள்வியில் இன்னொரு பதிலும் அடங்கியிருக்கின்றது. இப்படி அற்ப காரியத்திற்காக மட்டுமா இயேசு ஒதுக்கி தள்ளினார் என்று கேட்டால் இல்லை. இன்னொரு காரியத்திற்காகவும் மக்களை இன்று இயேசு ஒதுக்கி தள்ளுகிறார். அது என்ன தெரியுமா? அந்த மக்கள் காரியத்திற்காக இயேசுவை அணுகினார்கள். அற்ப காரியத்திற்கும் காரியவாதத்தனத்திற்கும் என்ன வித்தியாசம்?
அற்ப காரியம் என்பது இயலாமையின் வெளிப்பாடு. இயலாமை என்று ஒன்று இருக்கும் பொழுது ஆலயத்திற்கு சென்றால் இதெல்லாம் எனக்கு கிடைக்குமே என்ற ஒரு இயலாமையை போக்குவதற்காக ஆலயத்திற்கு சென்று அங்கு தன் இயலாமையை போக்கிக் கொள்வதுதான் அற்ப காரியம். ஆனால் காரியவாதத்தனம் என்பது இயலாமையின் வெளிப்பாடல்ல, அது சுயநலத்தின் வெளிப்பாடு. தனது சுய தேவைக்காக மட்டுமே ஒருவரை அணுகுவது என்பது காரியவாதத்தனம். இதையும் இயேசு என்று சுட்டிக்காட்டுகின்றார். மக்களே தங்கள் வாயால் காரியவாதத்தனத்திற்காகத்தான் இயேசுவை அணுகினோம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். எங்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்து நீங்கள் அழிந்து போகும் உணவிற்காக உழைக்க வேண்டாம், அழியாத வாழ்வு தரும் உணவிற்காக உழையுங்கள் என்று சொல்லி உணவை பற்றி பேசிக்கொண்டே வந்து, வானத்திலிருந்து உங்களுக்கு உணவு அருளியவர் மோசே அல்ல, அவர் கடவுள் தான் உங்களுக்கு அணுகினார், நான் தரும் உணவை உண்பவர் என்றுமே சாக மாட்டார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவர் ஆன்மீக உணவை பற்றி, நற்கருணை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த மக்கள் அவரிடம் என்ன கேட்டார்கள்? ஆண்டவரே, அந்த உணவை எங்களுக்கு தாரும், அதுவே போதும் என்று சொன்னார்கள். இந்த பதிலில், அவர்கள் சொன்ன இந்த பதிலில் அவர்களது காரியவாதத்தனம் தெளிவாக வெளிப்பட்டு விடுகின்றது. அதாவது இயேசுவை அவர்கள் அணுகியது சாப்பாட்டிற்காக மட்டுமே, ஒரு காரியத்திற்காக மட்டுமே என்று சொல்லிவிடுகின்றார்கள் மறைமுகமாக. அவர்கள் இயலாமையில் அப்படி கேட்கவில்லை. இந்த உணவை இயேசு கொடுத்து கொண்டிருந்தால் நான் உழைக்க தேவையில்லை, ஆகவே இவரிடம் தொடர்ச்சியாக இருந்துவிட்டு போகலாம் என்ற ஒரு காரியவாதத்தனத்தோடு தான் கேட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையிலும் சில நேரங்களில் தேவாலயங்களை அணுகுவது நமது காரியத்திற்காக கூட இருக்கலாம். சில நேரங்களில் பாருங்கள், அரசியல்வாதிகள் எல்லாம் தேவாலயங்களுக்குள் செல்வார்கள். அவர்கள் என்ன, இயேசுவிடம் வந்து வேண்டுதல் வைத்துவிட்டு நம் ஆண்டவரிடம், ஆண்டவரே எனக்கு இந்த வரங்களை தாரும் என்று கேட்பதற்காக வருகிறார்கள்? இல்லவே இல்லை. காரியவாதத்தனத்தோடு தான் அரசியல்வாதிகள் ஆலயத்திற்குள் பிரவேசிக்கின்றார்கள். எதற்காக? நான் உங்களோடு இருக்கிறேன், ஆகவே எனக்கு நீங்கள் ஓட்டு போட்டால் நான் உங்களுக்கு இதை செய்வேன் என்று நம்மோடு ஒன்றாக இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காகவும் அவர்கள் பதவிக்கு வருவதற்காகவும் வேண்டித்தான் ஆலயத்திற்குள் நுழைகிறார்கள். இது மறுக்க முடியாத உண்மை. எந்த அரசியல்வாதியும் ஆலயத்திற்குள் வந்து ஜெபிப்பதற்காக வருவதில்லை, ஓட்டை பெறுவதற்காகவே வருகின்றார். இது காரியவாதத்தனம். இது போன்று, இது நான் ஒரு உதாரணம் தான் சொன்னேன். ஆனால் பல உதாரணங்கள் காரியவாதத்தனத்தோடு ஆலயத்திற்குள் நுழைந்து சில பேர் பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்வதற்காக ஆலயத்திற்கு வருவார்கள். இப்படியெல்லாம் செய்தால் நிச்சயமாக அது காரியவாதத்தனம். இது தவறான அணுகுமுறை. ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மக்கள் காணச் சென்றது ஒன்று அற்ப காரியத்திற்காக, இரண்டு காரியவாத தனத்தோடு காண சென்றார்கள். இது தவறான அணுகுமுறை என்பதால் தான் இயேசு அவர்களை சந்திக்க விரும்பவில்லை. இரண்டாவது அணுகுமுறையை பாருங்கள். இரண்டாவது அணுகுமுறையில் என்ன தவறு நேர்ந்தது என்று கேட்டால், இயேசுவிடம் அந்த மக்கள் எதிர்பார்த்தது வெறும் புதுமையை மட்டுமே எதிர்பார்த்தார்கள். இதுவும் தவறான அணுகுமுறை. ஆகவேதான் இயேசு அவர்களிடம் பேச விரும்பவில்லை. அன்பார்ந்தவர்களே, கடவுளால் இயலாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரால் எல்லாமே நிகழும். இயற்கைக்கு அப்பாற்பட்டு, மனித இயலாமைக்கு அப்பாற்பட்டு அவரால் எல்லாமே செய்ய முடியும். அப்படித்தான் சென்ற வார நற்செய்தியின்படி இயேசு கிறிஸ்து ஒரு புதுமையை செய்தார். பிலிப்பிடம் கேட்கின்றார், இந்த மக்களுக்கெல்லாம் உணவு தாருங்களேன் என்று கேட்டபொழுது பிலிப்பு இயலாமையை வெளிப்படுத்துகிறார். 200 தெனாரியத்திற்கு வாங்கினாலும் உணவு போதாதே, என்ன செய்வது என்ற இயலாமையை அவர் வெளிப்படையாக சொல்கின்றார். அந்த இயலாமையிலும் இந்த இயலாமையை போக்குவதற்காகவும் இயற்கைக்கு அப்பாற்பட்டும் தான் 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு 5000 பேருக்கு இயேசு உணவளித்தார். இது இயேசு நிகழ்த்திய மாபெரும் ஒரு புதுமைதான். ஆனாலும் கூட இந்த மக்களை பாருங்களேன், இயேசுவிடம் இன்றைய நற்செய்தியில் என்ன கேட்கின்றார்கள்? நீர் எங்களுக்கு ஒரு அறிகுறி காட்டும் என்று கேட்கின்றார்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசுவை அவர்கள் அணுகிய விதம், நீர் புதுமையை செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் அணுகினார்கள். இது தவறான அணுகுமுறை. கடவுள் எனது இயலாமையை தாண்டி, இயற்கையை தாண்டி கடவுளால் சில காரியங்களை செய்ய முடியும் என்று நம்பி அவரிடம் போயிருந்தால் நிச்சயமாக அவர் புதுமையை செய்திருக்க முடியும். ஆனால் இவர்கள் வேண்டுமென்றே கடவுளை சோதிப்பதற்காக புதுமை செய்ய சொல்லி கேட்கிறார்கள். இதைத்தான் பிசாசு பாலைவனத்தில் இயேசுவிடம் கேட்டது. இந்த கற்களெல்லாம் அப்பமாக்கி நீ உண்டு பாரும் என்று கேட்டது. இயேசு அந்த புதுமையை செய்யவே இல்லை. ஏனென்றால் அது சோதிப்பதற்காக கேட்டது என்பது தெளிவாகிவிட்டது. ஆகவே இந்த மக்களும் அதே கண்ணோட்டத்தோடு கேட்டதால் இயேசு அதை செய்யவில்லை. மாறாக இயேசு இன்று சொல்வது என்ன? நீங்கள் உங்கள் இயலாமையிலும் கூட இயற்கையை தாண்டி கடவுளால் இயலும் என்று நம்பிக்கை வைத்து என்னிடம் வந்தால் நிச்சயமாக அதுதான் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் என்று சொல்கின்றார். தோமாவிடமும் அதைத்தானே சொன்னார், நீ கண்டு நம்புவதை விட காணாமல் நம்புவதே உனக்கு நல்லது என்று சொன்னார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய தினத்தில் இந்த மக்கள் மூன்று முறைகளில் தவறான அணுகுமுறையோடு இயேசுவை அணுகியிருக்கிறார்கள். ஒன்று, அற்ப காரியத்திற்காக இயேசுவை அணுகினார்கள். இரண்டாவது, காரியவாதத்தனத்தோடு இயேசுவை அணுகினார்கள். மூன்றாவது, வெறும் புதுமைக்காக மட்டுமே இயேசுவை அணுகினார்கள். இந்த மூன்றுமே தவறு என்று இயேசு இன்று உரைத்து விட்டார். ஆகவே அந்த மக்களோடு பேசவும் விரும்பவில்லை, அந்த இடத்தை விட்டு நகர்ந்தும் விட்டார். நாம் அப்படி இருக்கக்கூடாது. சரியான அணுகுமுறையோடு இயேசுவை அணுகுவோம், விசுவாசத்தோடு இருப்போம். அதுவே இயேசுவை அணுகக்கூடிய சரியான வழி.